நல்ல மாற்றம் வருது பாரு, தாமரதான் பாரு, இது எங்க போகுது பாரு, தமிழகத்துல பாரு, நல்ல மாற்றம் வருது பாரு. திட்டங்களின் வெற்றிகளே வரும் தேர்தலின் வெற்றிகளே, திட்டங்களின் வெற்றிகளே தரும் தேர்தலின் வெற்றிகளே, வீடுதோறும் எடுத்து செல்வோம், வெற்றிகளை பறித்திடுவோம். வீடுதோறும் எடுத்து செல்வோம், நம் வெற்றி கனி பறித்திடுவோம். தாமரதான் பாரு, இது ஜெயிக்க போகுது பாரு, தமிழகத்துல பாரு, நல்ல மாற்றம் வருது பாரு. தாமரதான் பாரு, நீங்க ஜெயிக்க போகுது பாரு, தமிழகத்துல பாரு, நல்ல மாற்றம் வருது பாரு. வருவது ஆறாண்டு சாதனைகள் நம் கையில் ஆயுதங்கள்.
கொஞ்சம் உள்ள வாங்க.
ஹலோ, முன்னாடி யாரும் அங்க இருக்கிற மாதிரி அந்த முன்னாடி பின்னாடி இருக்கிற சேர்கள்லாம் இருக்கு பாருங்க, அங்க உட்காருங்க. யாரும் இங்க நிக்க வேணாம், முன்னாடி போங்க. அங்க நின்னுக்கிறவங்க ஸ்பீக்கர் பாக்ஸ் நின்னுக்கிறவங்க முன்னாடி போங்க. முன்னாடி இருக்கிறவங்க நிருபருக்காக வழிவிட்ட இடத்துல யாரும் வர வேண்டாம். தயவு செய்து நிருபருக்கு வழிவிடுங்க. நிருபரை தவிர யாரும் இங்க உள்ள வர வேண்டாம். மேடைக்கு அதிகாரம்.
திரு பாஸ்கர் அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் நரேந்திரன் மாநில துணைத் தலைவர் அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாநில செயலாளர் கார்த்தியாயன் அவர்கள் மாநில தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். மாவட்ட தலைவர் வாசுதேவன் அவர்கள் மாநில தலைவர் டாக்டர் முருகன் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கிறார்.
வெற்றிவேல், வெற்றிவேல், வெற்றிவேல். சமூக நீதி பத்தி பேசுறாங்க திமுக. சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு திமுகவுக்கு எந்த அருகதையும் கிடையாது, எந்த அருகதையும் கிடையாது. பல உதாரணங்கள் நம்மளால சொல்ல முடியும். அப்படி உதாரணங்கள் சொன்னா நம்ம மேல கேஸ் போடுறோம்னு மிரட்டுவாங்க. எவ்வளவு கேஸ் போட்டாலும் பரவாயில்ல, அதை தயார், அதை சந்திக்கிறதுக்கு நம்ம தயார். பஞ்சமி நிலத்தை அபகரிச்சு கொண்டாங்கன்னு நம்ம ஒரு கேட்கிறோம்.
திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை முரசொலி பத்திரிகை. அந்த பத்திரிகை நடக்கிற ஆபீஸ் திமுக அறக்கட்டளைக்கு சொந்தமானது. அந்த இடம் பஞ்சமி லேண்டு, அதாவது பட்டியலின மாணவர்களுக்கு பட்டியலின மக்களுக்கான இடம் என்று சொல்றாங்க. எல்லாரும் கேட்டாங்க மூலப்பத்திரம் எங்கன்ட்டு. நம்மளும் கேட்கிறோம் மூலப்பத்திரம் எங்கன்ட்டு. மூலப்பத்திரம் காட்டுவதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? இந்த இடத்தினுடைய உரிமையாளர் இருக்கார், இந்த இடம் அவருக்கான பட்டா இருக்கிறது, இந்த இடத்துக்கான அவருக்கு பத்திரம் இருக்கிறது, இன்னார்கிட்ட இருந்து நான் இன்னார்கிட்ட வாங்கியிருக்கிறேன். அது மாதிரிதான் அந்த முரசொலிக்கான இடத்துக்கான பத்திரம் எங்கன்னு பொதுமக்கள் கேட்கறாங்க. அதை காட்டிட்டு போக வேண்டியதானே. அதை காட்டுங்கன்னு கேட்டா உங்க மேல 1 கோடி ரூபாய் மான நஷ்டீடு வழக்கு போடுவேன்னு மான நஷ்டீடு வழக்கு போடுறாங்க. ஏன்னா திமுக காரங்களுக்கு கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க, கோடிகளை வந்து ஈஸியா கேட்பாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கு கோடி எங்க தெரிய போகுது? இருக்க வேண்டும். திமுக என்ற அந்த அசுரன், திமுக என்ற அந்த அரக்கன் இடத்துல நாம் உஷாராக இருக்க வேண்டும். திமுகவை ஓட ஓட விரட்டும் நாள் வருகிற மே மாதம். திமுகவை தமிழகத்திலிருந்து ஓட ஓட விரட்டும் நாள் வருகிற மே மாதம். ஏன்னா சொன்னாங்க, நம்ம எல்லாரும் பேசும்போது சொன்னாங்க, நம்ம எதிர்க்காக கந்த சஷ்டி கவசத்தை, அப்படிப்பட்ட கந்த சஷ்டி கவசத்தை திமுக பின்னணி உள்ள கருப்பர் கூட்டம், ஏன்னா அதுல அந்த கைது செய்தல ஒருத்தர் செந்தில் வாசன் ஒருத்தர் திமுக ஐடி பிரிவுல வேலை செஞ்சிருக்காரு. ஆனா திமுக இன்னைக்கு வரல அதை வந்து எங்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லல. அவர்களை அந்த கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தியவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம வேல் யாத்திரை போனோம். அவர்கள் மேல கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் மேல தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போலி முகத்தை பொதுமக்களுக்கும் தமிழக ஆன்மீக பக்தர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் போலி முகத்தை இழித்து காட்டுவதற்காக தான் நாம் இந்த யாத்திரை போயிருந்தோம். மிகப்பெரிய வரவேற்பு, எங்கு போனாலும் நம்மளுடைய முருக பக்தர்களுடைய வரவேற்பு நமக்கு மிகப்பெரிய அளவில் கிடைத்தது. வெற்றிவேல் யாத்திரையுடைய வெற்றி இன்றைக்கு திமுகவை புலம்ப செஞ்சிருக்கிறது. இன்றைக்கு திமுகவும் சொல்றாங்க, நாங்களும் சாமி கும்பிடுறோம், விவேகானந்தரை பத்தி நாங்களும் பேசுறோம்ட்டு. வெற்றிவேல் யாத்திரை திமுகவினுடைய தூக்கத்தை தொலைத்து விட்டது என்றதுதான் நாம சொல்ல முடியும் சகோதரர்களே. சொல்றாங்க, தேவரையா இடத்துக்கு போவாங்க, அந்த விபூதி வாங்கி தட்டி விடுவாங்க. நான் கேட்கிறேன், எதுக்கு ஓட்டுக்காக போறீங்க? உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா போகாதீங்க. எங்களுடைய உணர்வுகளை புண்படுத்தாதீர்கள். ஒரு இடத்துக்கு போனா அந்த இடத்தினுடைய மரபு, அந்த இடத்தினுடைய பண்பாடு, அந்த இடத்தினுடைய கலாச்சாரத்தை மதிக்கணும். ஓட்டுக்காக போனா அது நீங்க ஓட்டுக்காக போனீங்கன்னா உங்களை காட்டி கொடுத்துச்சு இல்லையா?
ஆகையால் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது. இரட்டை நிலைப்பாடு எடுக்காதீர்கள். உண்மையை ஒத்துக்கொள்ளுங்கள். மத்திய அரசாங்கம் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய அரசாங்கம் தமிழக மக்களுக்காக நல்ல திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள், ஒத்துக்கொள்ளுங்கள் என கேட்டுக்கொண்டு நாம் நம்மளுடைய வருகிற நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய ஒரே ஒரு எண்ணமாக இருக்க வேண்டியது என்னன்னா, வருகிற சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் இந்த சட்டசபையிலும் வந்து செல்ல வேண்டும், இந்த மாவட்டத்திலிருந்தும் செல்ல வேண்டும். அதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். நம்மளுடைய சட்டசபை உறுப்பினரை சட்டசபைக்கு அனுப்பும் வரை நமக்கு ஓய்வின்றி ஓய்வில்லை ஓய்வில்லை என நாம் உழைப்போம் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி. சமூக நீதி பத்தி பேசுறாங்க திமுக. சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு திமுகவுக்கு எந்த அருகதையும் கிடையாது, எந்த அருகதையும் கிடையாது. பல உதாரணங்கள் நம்மளால சொல்ல முடியும். அப்படி உதாரணங்கள் சொன்னா நம்ம மேல கேஸ் போடுறோம்னு மிரட்டுவாங்க. எவ்வளவு கேஸ் போட்டாலும் பரவாயில்ல, அதை தயார், அதை சந்திக்கிறதுக்கு நம்ம தயார். பஞ்சமி நிலத்தை அபகரிச்சு கொண்டாங்கன்னு நம்ம ஒரு கேட்கிறோம். திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை முரசொலி பத்திரிகை. அந்த பத்திரிகை நடக்கிற ஆபீஸ் திமுக அறக்கட்டளைக்கு சொந்தமானது. அந்த இடம் பஞ்சமி லேண்டு, அதாவது பட்டியலின மாணவர்களுக்கு, பட்டியலின மக்களுக்கான இடம் என்று சொல்றாங்க. எல்லாரும் கேட்டாங்க மூலப்பத்திரம் எங்கன்ட்டு. நம்மளும் கேட்கிறோம் மூலப்பத்திரம் எங்கன்ட்டு. மூலப்பத்திரம் காட்டுவதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? இந்த இடத்தினுடைய உரிமையாளர் இருக்கார், இந்த இடம் அவருக்கான பட்டா இருக்கிறது, இந்த இடத்துக்கான அவருக்கு பத்திரம் இருக்கிறது, இன்னார்கிட்ட இருந்து நான் இன்னார்கிட்ட வாங்கியிருக்கிறேன். அது மாதிரிதான் அந்த முரசொலிக்கான இடத்துக்கான பத்திரம் எங்கன்னு பொதுமக்கள் கேட்கறாங்க. அதை காட்டிட்டு போக வேண்டியதானே. அதை காட்டுங்கன்னு கேட்டா உங்க மேல 1 கோடி ரூபாய் மான நஷ்டீடு வழக்கு போடுவேன்னு மான நஷ்டீடு வழக்கு போடுறாங்க. ஏன்னா திமுக காரங்களுக்கு கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க, கோடிகளை வந்து ஈஸியா கேட்பாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கு கோடி எங்க தெரிய போகுது? இருக்க வேண்டும். திமுக என்ற அந்த அசுரன், திமுக என்ற அந்த அரக்கன் இடத்துல நாம் உஷாராக இருக்க வேண்டும். திமுகவை ஓட ஓட விரட்டும் நாள் வருகிற மே மாதம். திமுகவை தமிழகத்திலிருந்து ஓட ஓட விரட்டும் நாள் வருகிற மே மாதம். ஏன்னா சொன்னாங்க, நம்ம எல்லாரும் பேசும்போது சொன்னாங்க, நம்ம எதிர்க்காக கந்த சஷ்டி கவசத்தை, அப்படிப்பட்ட கந்த சஷ்டி கவசத்தை திமுக பின்னணி உள்ள கருப்பர் கூட்டம், ஏன்னா அதுல அந்த கைது செய்தல ஒருத்தர் செந்தில் வாசன் ஒருத்தர் திமுக ஐடி பிரிவுல வேலை செஞ்சிருக்காரு. ஆனா திமுக இன்னைக்கு வரல அதை வந்து எங்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லல.
அவர்களை அந்த கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தியவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம வேல் யாத்திரை போனோம். அவர்கள் மேல கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் மேல தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போலி முகத்தை பொதுமக்களுக்கும் தமிழக ஆன்மீக பக்தர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் போலி முகத்தை இழித்து காட்டுவதற்காக தான் நாம் இந்த யாத்திரை போயிருந்தோம். மிகப்பெரிய வரவேற்பு, எங்கு போனாலும் நம்மளுடைய முருக பக்தர்களுடைய வரவேற்பு நமக்கு மிகப்பெரிய அளவில் கிடைத்தது. வெற்றிவேல் யாத்திரையுடைய வெற்றி இன்றைக்கு திமுகவை புலம்ப செஞ்சிருக்கிறது. இன்றைக்கு திமுகவும் சொல்றாங்க, நாங்களும் சாமி கும்பிடுறோம், விவேகானந்தரை பத்தி நாங்களும் பேசுறோம்ட்டு. வெற்றிவேல் யாத்திரை திமுகவினுடைய தூக்கத்தை தொலைத்து விட்டது என்றதுதான் நாம சொல்ல முடியும் சகோதரர்களே. சொல்றாங்க, தேவரையா இடத்துக்கு போவாங்க, அந்த விபூதி வாங்கி தட்டி விடுவாங்க. நான் கேட்கிறேன், எதுக்கு ஓட்டுக்காக போறீங்க? உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா போகாதீங்க. எங்களுடைய உணர்வுகளை புண்படுத்தாதீர்கள். ஒரு இடத்துக்கு போனா அந்த இடத்தினுடைய மரபு, அந்த இடத்தினுடைய பண்பாடு, அந்த இடத்தினுடைய கலாச்சாரத்தை மதிக்கணும். ஓட்டுக்காக போனா அது நீங்க ஓட்டுக்காக போனீங்கன்னா உங்களை காட்டி கொடுத்துச்சு இல்லையா? ஆகையால் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது. இரட்டை நிலைப்பாடு எடுக்காதீர்கள். உண்மையை ஒத்துக்கொள்ளுங்கள். மத்திய அரசாங்கம் நரேந்திர மோடிஜி அவர்களுடைய அரசாங்கம் தமிழக மக்களுக்காக நல்ல திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள், ஒத்துக்கொள்ளுங்கள் என கேட்டுக்கொண்டு நாம் நம்மளுடைய வருகிற நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய ஒரே ஒரு எண்ணமாக இருக்க வேண்டியது என்னன்னா, வருகிற சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் இந்த சட்டசபையிலும் வந்து செல்ல வேண்டும், இந்த மாவட்டத்திலிருந்தும் செல்ல வேண்டும். அதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். நம்மளுடைய சட்டசபை உறுப்பினரை சட்டசபைக்கு அனுப்பும் வரை நமக்கு ஓய்வின்றி ஓய்வில்லை ஓய்வில்லை என நாம் உழைப்போம் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.